இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் தூய அல்போன்சுஸ் ரொட்ரிக்வெஸ். புழுதி நின்று அவர் ஏழைகளை உயர்த்துகிறார். குப்பை நின்று வறியவரை தூக்கி விடுகின்றார். உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகிறார். மாண்புறு அரியணையை அவர்களுக்கு உரிமையாக்குகின்றார். உலகின் அடித்தளங்கள் ஆண்டவருக்கு உரியவை, அவற்றின் மேல் அவர் உலகை நிறுவினார். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திற்கேற்ப இன்று நாம் நினைவு கூறும் அல்போன்சுஸ் ரொட்ரிக்குஸ் ஸ்பெயின் நாட்டில் உள்ள செகோவியா என்ற ஊரில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தார். இவர் வளரும் போதே கிறிஸ்தவ விசுவாசத்தில் மேலோங்கி வளர்ந்து வந்தார். தன்னுடைய பிழைப்பிற்காக இவர் துணி வியாபாரம் செய்து வந்தார். இவருக்கு இருபத்தி ஆறு வயது நடக்கும்போது திருமணம் நடைபெற்றது. இறைவன் இவருக்கு மூன்று பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். இப்படி இவருடைய இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக போய்க் கொண்டிருக்கும் போது இவருடைய துணி வியாபாரம் நொடிந்து போனது. இவருடைய பிள்ளைகளும் ஒருவர் பின் ஒருவராக இறக்கத் தொடங்கினார்கள். இதை பார்த்து அதிர்ந்து போன அல்போன்சுஸ் செய்வதறியாது திகைத்தார். பின்னர் ஏதோ சிந்தனை வயப்பட்டவராய் இறைவன் தன்னை தன்னுடைய பணிக்கென அழைக்கின்றாரோ என உணர்ந்து துறவற சபையில் சேர முயன்றார். ஆனால் இவருக்கு போதிய கல்வி அறிவு இல்லாததால் யாருமே இவரை தங்களுடைய சபையில் சேர்த்து கொள்ள முன்வரவில்லை. கடைசியில் இவரை இயேசு சபையினர் தங்களுடைய சபையில் ஒரு சகோதரராக இருந்து பணி செய்ய சொல்ல இவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்து அந்த சபையில் இணைந்தார். அப்போது அவருக்கு வயது ஐம்பது. அதற்கு பின்பு அல்போன்சுஸ் ஒரு சில பயிற்சிகளுக்கு பின் மஜோர்காவில் உள்ள இயேசு சபை கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு இவர் வாயில் காவலராக இருந்து பணி செய்ய தொடங்கினார். தனக்கு கொடுக்கப்பட்டது மிகவும் சாதாரண வேலையாக இருந்தாலும் அல்போன்சுஸ் அதனை மிகவும் தாழ்ச்சியான உள்ளத்தோடு செய்து வந்தார். இதை விடவும் இவர் இயேசுவிடம் அன்னை மரியாவிடம் மிகுந்த பக்தி கொண்டு விளங்கினார். அல்போன்சுஸ் இத்தகைய வாழ்வை பார்த்துவிட்டு அவருடைய சபை தலைவர் அவரை, அல்போன்சுஸ் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, மனிதர் உலகில் இருக்கின்ற ஒரு வானதூதர் என்று புகழ்ந்தார். அந்த அளவிற்கு அல்போன்சுஸ் வாழ்வு இருந்தது. இப்படி எளிமைக்கும் தாழ்ச்சிக்கும் பக்திக்கும் இலக்கணமாக விளங்கிய அல்போன்சுஸ் ரொட்ரிக்குஸ் ஆயிரத்தி அறுநூற்றி பதினேழாம் ஆண்டு மரித்தார். இவர் இறக்கும்போது இயேசுவின் பெயரையும் மரியாவின் பெயரையும் உச்சரித்துக் கொண்டே இறந்தார். இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய அல்போன்சுஸ் ரொட்ரிக்விஸின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று தாழ்ச்சியான உள்ளத்தோடு பணி செய்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.